சில அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குறது ஒரு 7 சீட்டர் வண்டிங்க. ஹோண்டா கம்பெனி மொபைலியோ தான். 2014 மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் இருக்கும். 7 சீட்டர் வண்டியில் இது ஃப்ரீயாக இருக்கும் சார். உங்களுக்கு இனோவா மாதிரி நல்ல ஸ்பேசஸ்லாம் இருக்கும். தாராளமாக நீங்கள் லாங்கில் கொண்டு போகலாம் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தால். பாருங்கள், ரூப் ஏசி எல்லாமே வந்துடும் வண்டியில். எர்டிகா மாதிரி இடைஞ்சலாக இருக்காது சார். நல்லா ஃப்ரீயாக இருக்கும் சார். காம்போவாக இருக்கும் வண்டி. 7 சீட்டர் வண்டி. நிறைய வண்டி இப்போ வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2014 மாடல், செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. டீசல் வேரியண்ட் வண்டி, மைலேஜ் வண்டி சார். ஹோண்டா மொபைலை பொறுத்த வரைக்கும் 20க்கு மேலே மைலேஜ் கொடுக்கும் வண்டி. லாங்கில் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வண்டி. சேஃப்டி வெஹிக்கிளும் கூட. இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 4.50 கிட்ட வித்துட்டு இருக்காங்க. அபிகார்ஸில் குறைஞ்ச விலைக்கு தான் தரப்போகிறோம். 3,90,000 ரூபாய் இந்த வண்டி ஃபிக்ஸடாக கேட்குறோம். ப்ரைஸ் நெகஷபிள் தான். நேரில் வாங்க. வண்டி குறைஞ்ச விலைக்கே நான் இந்த வண்டி எடுத்து தரேன். வண்டி பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி ஃபேன்சி நம்பரோடு இருக்கும். பேப்பர் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. எல்லாமே A to Z. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. தெளிவான வண்டிங்க எல்லாமே வருது ஒன் பை ஒன்னாக நம்ம கம்பெனியில். அதே மாதிரி பாருங்கள், வென்டோ இருக்குது ஒரு வண்டி. Volkswagen Vento 2013 model, top model sir. Highline variant இருக்குது. இந்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மொபைலை பிடிச்சிருக்கிறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா டீசல் வண்டி மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேரு தான். ப்ரைஸ் இந்த வண்டி நெகஷபிள் தான் சார். வண்டி என்ன ப்ரைஸ் வேணுமோ கேளுங்க, ப்ரைஸ் எடுத்து கொடுத்துடலாம். ஏசி கூலிங்கெல்லாம் அருமையாக இருக்கும் வண்டியில்.